எஸ், உட்கார் பாப்பா, உட்காருங்க.
இதான் பட்டாசு.
அங்கே மேலே உட்காரக்கூடாது, என் கூட உட்காரு.
ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
இங்க வா
இதுதான் நம்ம பட்டாசு டப்பா.
வா, ஆட செல்லும் ஆட செல்லும் ஆட செல்லும்.
ஒரே ஒரு நிமிஷம். கட்டி That
சரி, உங்கள் எல்லாரும் தெரிஞ்சது தான் நான் வந்து சினிமா யூனியனில் இருக்கேன்றது.
யா
ஸோ அந்த யூனியன்லேருந்து வந்து தீபாவளிக்கு ஸ்பெஷலாக இவ்வளோ பெரிய பட்டாசு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ஆ ப்ளஸ் வந்து ஸ்வீட்ஸ் கொடுத்துருக்காங்க. மோத்திச்சூர் லட்டு, சாக்லேட் சோம்பொடி, காஜு கத்லி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஒரே ஒரு நிமிஷம், நம்ம காமிக்கலாம்.
அது இல்லாமல் வந்து ஒரு ஹாட் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க.
தாங்க,
ஓகே, காமிங்க.
இதுல தான் இருக்குது. காமிங்க.
ஸோ வந்து
நீங்க பாருங்க, முறுக்கெல்லாம் கத்துக்காங்க.
அது வந்து பலகாரம், தீபாவளி பலகாரத்தை கொடுத்துருக்காங்க. பெரம்பூர் சினிமாசால இருந்து ஸ்வீட்ஸ் கொடுத்துருக்காங்க.
தீபாவளி ஸ்வீட்
This is motichoor laddu, laddu with laddu.
laddu முதல்ல லட்டு. நானே வந்து லட்டு தான்.
இது வந்து அந்த சாக்லேட் சோம்பொடி.
எனக்கு ஓம்புடி தான் ரொம்ப
ஆ ஓம்பொடி இல்லை, சாக்லேட் சோம்பொடி. இது வந்து காஜு கட்லி. ஸோ இது வந்து கொடுத்துருக்காங்க கிஃப்டாக.
காய்ச்சி. எனக்கு
ப்ளஸ் வந்து அந்த இது, அப்புறம் வந்து ஒரு ஹாட் பாக்ஸ் இருக்குமே, ஆமாம், இது ஹாட் பாக்ஸ், அதை எடுத்தாங்க உள்ளேருந்து, இருந்தாலும் காமிக்கிறேன்.
அது
இது இந்த ஹாட் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆ ஒரே ஒரு நிமிஷம், அது வருது. இதுதான் அந்த ஹவுஸ்
ஆ குட்டியாக சும்மா க்யூட்டாக நல்லா இருக்குது.
கியூட்டா இருக்கு.
ஸோ எல்லாமே கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த தடவை பெரிய அளவில் பட்டாசு கொடுத்துருக்காங்க. So we are going to unbox it. Ah open பண்ணுறேன் டேடி, ஓப்பன் பண்ணுறேன்.
என்னப்பா இது பண்ணும்ல?
வேணாம் வேணாம், அப்படியே ஓப்பன் பண்ணிடலாம்.
ஓகே, அப்படின்னா வேஸ்ட் இல்லை. ஐஃபோன் ஆயிடுது.
இது இது
வாவ், ரொம்ப பெருசா.
ஸோ பட்டாசு வந்து இவ்வளோ பட்டாசு கொடுத்துருக்காங்க.
வாவ், ரொம்ப பெருசா இருக்குப்பா.
இது இது என்னென்ன இருக்குது இதில்? ஆக்சுவலி இந்த வாட்டி என்ன பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த கிட்ஸுக்கு தான் நிறைய பிடிக்கும். ஆமாம், இருடா இருடா செல்லம், பட்டாசு.
இந்தா இந்தா
சரி பார், இந்தா பார் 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 பாப்பா பார்.
இந்தா
ஆ ஓகே, எடுங்க எடுங்க டேடி. ஆ இந்த பா பா டேடி எடுத்து கொடுத்துருவாங்க எல்லாத்தையும்.
இந்த பாருங்க, இது பாப்பா இருக்கு.
ம்
பாப்பா எல்லாரும் இதுதான் செம்மையா இருக்குது.
இங்கே பார், சிரிப்பார் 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 அனைஷா சிரிப்பார்.
இவளுக்கு ரொம்ப பிடிச்சிக்கும்.
எங்கே பாடுற பாப்பா?
இந்த மம்மி இந்த வாட்டி வந்து ரொம்ப பட்டாசு கொடுத்துருக்காங்க. நம்ம ஜாலியா வெடிக்கலாம்.
ம்
தீபாவளிக்கு நாள்லாம் நீங்க பாருங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி வந்து கிட்ஸு தான் நிறைய வெடிக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பட்டாசு தான் இங்கே இருக்கு நிறைய.
வாவ் அப்பா, இது என்ன பட்டாசு? ஒரு ஒரு பட்டாசா கேட்கலாம்.
ஏய் இது பார், கார்
காரு என்ன இது? காரா?
கார் மாதிரியே இருக்கு பாரு. பட்டாசே வந்து வேணாம்.
ஒரே ஒரு நிமிஷம், நம்ம கார் ஓட்டி பார்க்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம், எல்லாம் பார்த்துட்டே இருக்கேன் பார்த்துட்டே இருக்கேன் டாடி, பார்த்துட்டே இருக்கேன் எல்லாம்.
ஓட்டுடு. இங்க பட்டாசா கேவு போகும் காலி போடலாம்.
ஆ பத்தா டூ பத்தா. சரி நீ அப்படியே சொல்லு. ஃபோர் இன்ட்டு ஃபோர்
இது வந்து ஃபோர் ஃபோர் wheel, four four wheel.
ஆ ஆமாம், இந்தா இது வந்து ஜேன் சக்கரம் இது.
இது ஓகே. இது வந்து ஹெலிகாப்டர், அதான் ஏர்பிளைன் மாதிரி வரும்ல.
ஏய் இவரை காமியா, இவன் பாரு எவ்வளோ எக்ஸைட் ஆயிட்டாங்கன்னு.
ஏய், என்ன பண்ணி
மேடம் பயங்கர ஹாப்பி ஆயிட்டீங்க.
ஒரே ஒரு நிமிஷம் கைஸ், இதுதான் அனிஷாவோடது ஃபர்ஸ்ட் தீபாவளி.
என்ன என்ன எடுக்க முடியலையா? எடுக்க முடியலையா? இந்தா.
ஃபர்ஸ்டா?
ஆமா, செகண்ட் தீபாவளி.
ஆ, செகண்ட் தீபாவளி.
ஆனா இப்பதான் வந்து இந்த பட்டாசுலாம் என்னன்னே தெரியும் அவளுக்கு.
ஆமா.
ஆ ஓகே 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 ஓகே.
ஏ இங்க பாருங்க கைஸ். ஏ சின்சான், எல்லாருக்கும் சின் கொஞ்சம் மம்மி கொஞ்சம் பேருக்கு சின்சான் பிடிக்கும்.
அப்ப ஆ ஓகே, அடிக்காத.
அதே மாதிரி சின்சான் பட்டாசு வந்திருக்கு.
இது பாத்தியா பீகாக்
இது பாருங்க, பீகாக் பட்டாசு.
ஞாபகம் இருக்கா? பீகாக் லாஸ்ட் டைம் பண்ணோமே. ஆ ஓகே ஓகே.
நான் கூட மறந்து போயிட்டேன்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்கா இவ வெளியில. ஆ வே இப்ப என்ன எல்லாத்தையும் இல்லை வெளில எடுத்து வைக்கணுமா உனக்கு?
இது வந்து மம்மி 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 இது வந்து மெக்குரி ஸ்ட்ரஜ். இது வந்து ஸ்னோக் ஸ்டிக் எல்லோ மினியன்.
ஏ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, எனக்கும்.
இது எப்படி இருக்கும்னு தெரியல.
நம்ம கார் கார் கிட்ட போய் ஒரு வீடியோ வச்சுக்கலாம்.
இது நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இது வந்து ஸ்மோக் ஸ்டிக் எல்லோ மினி Disney four இருக்குல்ல, அது.
ஏய் உன்ட்ட கொடுக்குறா பாரு, வாங்கிக்கோ.
இது இது கிராம்ரா. Hello hello,
Flash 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 பட்டாசு, ஃபோட்டோ ஃபிளாஷ்.
ஃபிளாஷ் பட்டாஸ் அதான் கிராம்ரா. சிக் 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 படிக்கும். ஓ thank you.
எம்மா
இது வந்து ஓல்ட் ஆ ஓல்டு ஸ்கூல், ஓல்டு ஸ்கூல்.
இங்க இங்க பாரு, இங்க பாரு, இங்க இருக்கு பாரு. அம்மா லட்சுமி வெடி
ஏ லக்ஷ்மி வெடி, பட்டாசு வெடி, லக்ஷ்மி வெடி.
இந்த இருக்காங்க.
ஒருத்தங்க சொல்றாங்க ஒரு ஷார்ட்ஸ்ல நான் பாத்துங்க, லக்ஷ்மி வெடினா லக்ஷ்மி வடி வருமான்ட்டு கேட்டுக்காங்க. என்ன சொல்ல அவங்கள.
இது வந்து மேட்ச் மேட்ச்ஸ்டிக்ஸ்.
மேட்ச். இது வந்து கலர் மேட்ச்.
இது ஹைலைட். இப்போ என்ன தெரியுமா? தௌசண்ட் வாலா
தௌசண்ட் வாலா. இது வச்சு நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபே பண்ணிடலாம்.
தரம். இது பாரு, பம்பரம் சொல்லிட்டு ஒரு புதுசா ஒன்று பட்டாசு வந்திருக்கு.
பம்பரம் பம்பரம் பட்டாஸ் அதான் அந்த ஒரு
ஆ இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் வெளில எடுக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. எல்லாத்தையும் வெளில எடுத்து வைக்கணும்.
இது வந்து ஃப்ளவர் பாட் பட்டாஸ் செம்மையா இருக்கும்.
ம் சரி ஓகே ஓகே.
இது வந்து பம்பரம் மாதிரி சுத்தம்ல, அந்த பொம்மை இருக்கும்ல, அந்த மாதிரி சுத்தம் இந்த பட்டாசு. எனக்கு தெரியும், ஆனா பார்த்துட்டாங்க அப்பா.
ம் ஏ இது நான் சிண்ட்ரலான்னு போட்டிருக்கு. Cinderella blue
ஏ சிண்டர்லா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கார்ட்டூன் சிண்டர்லா ப்ளூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். Cinderella cartoon
bomb, atom bomb.
ஆட்டோமா செத்தேன் செத்தனா ஆடு அவ்வளோதான்.
ம்
ரொம்ப சவுண்டு கீழே வெயிட் பண்ணா நானும்.
ஏய் இது கலர், அந்த கலர் வரும்ல அந்த பட்டாசு.
ஏ ஹோலி ஹோலி பட்டாஸ்.
ஸ்மோக் வரும்ல, கலர் ஸ்மோக், கலர் ஸ்மோக் வரும்ல அந்த பட்டாசு.
இது இது என்னது?
அது லக்ஷ்மி வெடி, குட்டி லக்ஷ்மி வெடி.
குட்டி லட்சுமி வெடி.
வெயிட்,
அதுக்கு இது பெரிய லட்சுமி வெடி, இது குட்டி லட்சுமி வெடி.
இப்படி திருப்புறேன்டா செல்லம், பாப்பா எடுக்கிற மாதிரி.
இது வந்து கிரேசி பட்டாஸ், கிரேசி பட்டாஸ்.
ஆ இப்போ எடு, இது இதை அவ எடுத்துட்ட. எடு எடு எடு.
ஆஃப் பண்ணணும். இங்க பாருங்க, இது ஒரு பட்டாசு. சரி, இங்க பாருங்க, நாக் ஆஃப்.
போதுமா? ஹாப்பியா? இது வந்து
நான் காட்டு.
அதான் இந்த இந்த ஷார்ட்ஸ்லாம் போகலாம் அந்த மாதிரி.
ஒரே ஒரு நிமிஷம், எனக்கு ரொம்ப பிடிச்ச கிட்கேட் சாக்லேட் பிடிக்கும்.
ஏய் சரம் இருக்கு,
அப்படியே கிட்கேட் பட்டாசே வந்துருக்கு எனக்காக.
சரவெடி.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிட்கேட்டே. கைஸ் கைஸ் கைஸ், இதுதான் கிட்கேட். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி கிட்கேட் வந்துருக்கு. அப்படியே லைட்டிங் ஸ்டார். இது என்ன பட்டாசு தெரியல.
ம்
கலர் கோக்கம்.
ஏம்மா வெயிட் ஆகுடா செல்லம், நான் எடுக்கிறேன் டாடி.
வெயிட்டா இருக்கு. நானே இருக்கிறேன் பாப்பா, நானே இருக்கிறேன் பாப்பா.
என்னது? குடு குடு குடு, அவர்கிட்ட குடு.
பாரு, டுவெல் ஸ்டார்.
ஓ அது மேலே போய் விடியோல அந்த இது.
சரி அப்பா, அங்கெல்லாம் ஒண்ணுமே காமிக்காத. இது என்னது?
ஆ சரி குடு குடு, அவர்கிட்ட குடு, அவர்கிட்ட குடு, அவர்கிட்ட குடு, அவர்கிட்ட குடு. இந்த இந்த மம்மிட்ட காமிங்க.
இது என்னது? டுவெல் ஸ்டார்ஸ் பட்டாஸ் போல. டுவெல் ஸ்டார்ஸ் பட்டாஸ். கலர் கோ. இது வந்து
கலர் கொத்தி இது புஸ்வானம் தான். ஃப்ளவர் பாட், ஃப்ளவர் பாட்.
இதான் புஷ்மான் ஃப்ளவர் பாட். அப்புறம் இன்னொன்னு ஒன்று இருந்துச்சுனே ஃப்ளவர் பாட்டு. இது ஏத்துறாங்க ரோலர்ஸ்னா அப்படி இப்படி பண்ணுவோனே கை வச்சு.
ஏய் ரோலெக்ஸ் பட்டாசு பார், ரோலெக்ஸ். இது பாரு சூர்யா ரோலெக்ஸ்.
அது உங்க போட்டோ. இங்க பாருங்க, இதோ ஃப்ளவர் பாட் தான். ரெண்டு ஃப்ளவர் பாட் வந்து இல்ல. இதான் ரோலக்ஸ்.
சரி அம்மா அம்மா என்ன என்ன வேணும் உங்களுக்கு?
ஒரே ஒரு நிமிஷம் காமிங்கள். சிங்கிள் ரோபாட் ப்ளூவா என்ன பட்டாசு தெரியல.
டமால்.
தாங்க எடுத்துட்டாங்கப்பா, அவ்வளோ ஒன்றும் இல்லப்பா.
சரி ஓகே. ம்
இது பாருங்க, பாப்பா வச்சு போட்டு போட்டுருக்காங்க.
சரி ஓகே சூப்பர். எல்லாத்தையும் எடுத்து வச்சலாமா?
This அப்பா அப்பா இன்னும் பாக்ஸிங் பண்ணிப்பாங்க.
அவ்வளோதான்டா, எல்லாமே எடுத்துட்டோமே வெளில.
என்ன பார்க்கவே இல்லைனே நான்
நீ பார்க்கவே அதெல்லாம் கம்மி மொத்தம் தெரியாதா உனக்கு? Long size sparkles, red sparkles அப்படியே காமிங்க அவ்வளோதான்.
video காமிக்கல. Red sparkles,
இந்த ஜாட்டின்னு சொல்லுவாங்களா அது
flashing sparkles, twinkle star. அந்த சாங்கே வந்துச்சு. இப்போ அந்த பட்டாசே வந்துச்சா
ஜாட்டிடா, ஜாட்டின்னு சொல்லுவாங்க. சரம், இந்த கலர் கலர் இது கலர் புஷ்வானம் வரும்ல, கலர் புஷ்வானம்.
பாருங்க. ட்விங்கிள் ஸ்டார் இதோ நாக் அவுட் கலர் புஷ்மான். டாம் அண்ட் ஜெரி நீங்க எல்லாரும் பார்ப்பீங்க. அதே மாதிரி பட்டாசு வந்துச்சு. ஈக்கியாவோ கானா கானா
கங்கா ஜமுனாடி ஃப்ளவர் பாட்ரி, அது கலர் ஃப்ளவர் பாட்டு.
ஃப்ளவர் பாட்.
கானா கானா. ஏ அனேஷா மாதிரியே இருக்கு பாரு அனேஷா.
இது என்ன காக்ரோச்சா அனாச்சியா
எப்படி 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 சிரிங்க சிரிங்க, இன்னும் வாட்டி சிரிங்க, நீங்க இன்னும் சிரிங்க.
ராயல் அனாச்சி
யாரு இந்த அனேஷாவா?
சின்சான் சோனியா சோனியா சக்கரைக்கும் சோனியா தேனாச்சே போரே
அனேஷா அனேஷா இங்க பாரு இங்க பாரு அனேஷா. யார் இது?
ஒன் ஜி ஒன் ஜி பட்டாசு. அங்க இன்னும் ஒரு
பாப்பா. ஆமா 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 இந்த தீபாவளி நமக்கு சரவெடி தீபாவளியா இருக்க போகுது. செம்மையா ஃபன் பண்ண போறோம். பாப்பா, நீ, நான் எல்லாருமே சேர்ந்து பட்டாசு, கம்பி மத்தாப்பு எல்லாமே சேஃபா வந்து ஃபயர் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ வந்து தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்க. Have a safe Deepavali.
Yeah.
Okay, bye.
Bye.
என்ன சொல்லணும் இது கடைசியா நீ சொல்லும்போது எப்பவுமே? இரு இரு, நீ உட்காரியா உள்ள? இரு இரு, இவ பார் தலைகீழ கவுந்துட்டு போயிட்டு இருக்கா பார்.
ஆச்சுன்ட்டு வந்துட்டு.
ஆ உட்கார். ஓகே. ஆ இந்த ஆ சரி, ஓகே, சொல்லலாமா?
ம்.
அனிஷா, அங்க பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். அவ்வா குடுத்துரு, அவ்வா அவ்வா.
Happy Deepavali.
Okay, close.